கற்பகத்தருவே காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே. சந்திரனின் கொழுமை ஒத்த சந்திரசேகர திருவே, இந்திராதி தேவர்களும் இணையுமக்கில்லையே. காத்து என்றும் அருள வேண்டும் கருணைக் கடலே, காஞ்சியின் கருணைக் கடலே. ஏ.
புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாழ்விலே நிகழ்ந்த பல அதிசய சம்பவங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மகா பெரியவர் எப்படி ஒரு சன்னியாசியாக நமக்கு கிடைத்தார் என்பதை கடந்த சில நாட்களிலே நாம் தெரிந்து கொண்டோம். அவருடைய வாழ்க்கையில தினந்தோறும் ஏராளமான அனுபவங்கள். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு ஆயிரம் பேராவது அவரை தரிசனம் செய்வார்கள். அவரை தேடிச் சென்று தரிசனம் செய்வது என்பது ஒரு விதம், அவர் தேடி வந்து தரிசனம் செய்வது, தரிசனம் தருவது என்பது இன்னொரு விதம். இந்த நிகழ்ச்சியிலே நான் முன்பே சொன்னது போல ஒரு சன்னியாசி ஒரே ஊரிலே தங்கிவிடக்கூடாது. அப்படி தங்கிவிட்டால் அந்த ஊரின் மேல் அவருக்கு பற்று இருப்பதாக பொருள். பற்று அற்றவன் தானே சன்னியாசி. ஆகையினால சன்னியாசிகள் ஊர் ஊராக பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மக்களை சந்தித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். ஆதிசங்கரர் மடத்தை, சங்கர மடத்தை ஸ்தாபிதம் செய்ததனுடைய நோக்கமே மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், ஆன்மீகத்திலே ஈடுபடுத்த வேண்டும், வேதங்களை எல்லோரும் சொல்லி அதை விளங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால ஒரு சத்குருவாக ஆதிசங்கரர் இருந்து வகுத்து தந்த அந்த விதிமுறைகள் படி மகா பெரியவரும் காஞ்சி காமகோடி மடத்தை ரொம்ப அற்புதமாக நிர்வாகம் செய்தார். நாடெங்கும் அவர் சென்றார். அவர் போகாத ஊர் கிடையாது. எல்லோரையும் சந்தித்தார். செல்லுகின்ற வழியிலே நிறைய அதிசயங்கள், அற்புதங்கள் இவைகளை எல்லாம் அவர் சாதாரணமாக செய்தார் என்று சொல்லலாம்.
அந்த மட்டிலே அவருக்கு வந்து ஜாதி மத பேதமோ உயர்வு தாழ்வோ ஏற்ற தாழ்வோ எதுவுமே கிடையாது. கருணை அவருக்குள்ள இருந்தது வந்து நிகரில்லாத கருணை, பாரபட்சம் இல்லாத ஒரு கருணை என்றுதான் சொல்லணும். அவருடைய கருணை எப்படிப்பட்டது என்பதற்கு அவருடைய வாழ்க்கையில நடந்த நான் இப்பொழுது இன்றைக்கு சொல்ல போகிற ஒரு சம்பவம் ஒரு மிகப்பெரிய சாட்சி. அதாவது நாம வந்து நம்முடைய அன்பை, பாசத்தை, கருணையை நம்மை சுற்றி இருக்கின்ற நம்மை போன்ற சக மனிதர்கள் மேல் தான் காட்டுவோம். ஆனால் பெரியவர் தன்னுடைய கருணையை மனிதர்களை கடந்து சகல ஜீவராசிகள் மீதும் காட்டினார். அந்த ஜீவராசிகளும் அதையெல்லாம் புரிந்து கொண்டு பதிலுக்கு அவர் பால் அன்பு காட்டினதுன்னு சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது எப்படி அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் வரலாம். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு முறை பெரியவருடைய யாத்திரையில ஒரு கிராமத்துல அவர் தங்க நேருகிறது. அந்த கிராமத்துல காஞ்சி மடத்திற்கு சொந்தமான நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தை குத்தகைக்கு விட்டிருக்கிறார்கள். அந்த குத்தகைக்கு விடப்பட்ட அந்த குத்தகைதாரர் இருக்கிறாரே, அவர் பெரியவர் வந்திருக்கவும் தேடி வந்து பெரியவரை வணங்குகிறார். பெரியவரும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவரிடம் நலன் விசாரிக்கிறார். எப்படிப்பா இருக்க, சௌக்கியமா இருக்கியா, விளைச்சல்லாம் எப்படி என்று கேட்கும் பொழுது அந்த விவசாயி சொல்கிறார், பெரியவரே, இந்த தடவை நல்ல மழை, அமோகமான விளைச்சல், எப்பவுமே இந்த மாதிரி விளைஞ்சது கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே என்ன பயிர் பண்ண என்று கேட்கிறார். இந்த தடவை நான் வந்து மல்லாட்டை என்று சொல்லுகிற கடலை தான் நான் பயிர் செய்தேன், நல்ல விளைச்சல், மூட்டை மூட்டையாக அறுவடை என்று சொல்லவும் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து அதே போல் வந்து நல்ல விவசாயம் செழிக்கட்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள் என்று ஆசீர்வாதம் செய்தவர் அந்த விவசாயியை பார்த்து, நல்ல விளைச்சல்னு சொன்னேன், நிறைய மல்லாட்டை அதாவது கடலை விளைஞ்சதா சொன்னேன் இல்லையா, வெறும் வாயில சொன்னா போச்சா, ஒரு கைப்பிடி எனக்கு கொடுக்க மாட்டியா என்று கேட்டார். இந்த கேள்வியை அந்த விவசாயி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏனென்றால் எப்பொழுதும் எவரிடமும் எதையும் கேளாதவர் பெரியவர். சந்திக்கின்ற நாம் தான் அவரை சந்திக்கும் பொழுது பூ பழம் என்று இத்தியாதிகளோடு சென்று தரிசனம் செய்து அவருக்கு அவர் அவர் முன்னாலே வைத்து விட்டு வணங்குவோம்.
எதையும் கேட்க தேவையில்லை, கேட்க அவசியம் இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவர் இன்றைக்கு அந்த விவசாயியிடம் எனக்கு ஒரு கைப்பிடி கடலை தரமாட்டியா என்று கேட்கவும் அந்த விவசாயி ஆடி போனார். அதே சமயம் ரொம்ப சந்தோஷம், தன்கிட்ட கேட்டுட்டாரே, கேட்காத ஒரு குருநாதர் தன்னிடம் கேட்டு விட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோடு சாமி போய் எடுத்துட்டு வந்துடுறேன் சாமி என்று ஓடினார். போய் திரும்பி வரும்பொழுது ஒரு முறம், அந்த முறத்துல நிறைய கடலை. ஒரு கைப்பிடி கேட்டால் உடனே கைப்பிடியா கொண்டு வருவார்கள், நிறையவே கொண்டு வந்தார் படி கணக்கில். அந்த முறம் நிறைய இருந்தது. எடுத்துக்கொண்டு வந்து பெரியவர் முன்னாலே வைத்து விட்டு, சாமியை வச்சுட்டேன் என்றார். பெரியவரும் அதை பார்த்தார். அதிலிருந்து ஒரு கடலையை அப்படியே எடுத்து கண் முன்னாலே வைத்து பார்த்தார். அதுல எலி கொறித்த தடயம். அதை பார்த்த உடனே பெரியவர் கேட்டார், இது பறித்ததா இல்லை கொறித்ததா என்று கேட்டார். இந்த கேள்வி அந்த விவசாயியை உலுக்கி எடுத்து விட்டது. ஏன்னா இதுக்கு பின்னால ஒரு நுட்பமான ஒரு விஷயம் ஒளிந்திருக்கிறது. இது அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த விவசாயிக்கு தெரிந்து விட்டது. பெரியவர்கிட்ட அந்த விவசாயி பொய் சொல்ல விரும்பல. அதனால அவர் சொன்னார், சாமி இது பறிச்சதில்லை, நீங்க கேட்டது ரொம்ப சரி, இது எலி கொறிச்சதுதான் என்று சொல்லிவிட்டு அடுத்து என்ன நடந்தது என்பதை சொல்ல ஆரம்பித்தார். நல்ல விளைச்சல் வந்து நல்ல விலை கிடைக்கவும் நான் வந்து எல்லாத்தையும் வித்துட்டேன் சாமி. பொதுவா நல்ல நல்ல ஒரு விளைச்சல் வரும்பொழுது வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். இந்த முறை நான் அப்படி எடுத்து வைத்துக் கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த விலை கிடைக்குமோ கிடைக்காதோ என்று இருக்கின்ற அவ்வளவையும் நான் வந்து வித்துட்டேன். நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது, வீட்டில் இல்லைன்னு சொல்றதுக்கும் மனசு வரல. அதனால நான் என்ன பண்ணேன்னா, எப்பவுமே அறுவடையான வயல்ல எலி வலை இருக்கும். அந்த எலி வலைக்குள்ளே எலிகள் தங்களுக்கென்று கடலையை சேமித்து வைத்திருக்கும். அது எங்களுக்கு தெரியும். அதனால நான் நேரா வயக்காட்டுக்கு போனேன். எலி வலைகளுக்குள்ள கையை விட்டு கிடைச்சதெல்லாம் அள்ளி இந்த முறத்துல போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா நான் எலி வலையிலேருந்து எடுத்துட்டு வந்ததை நீங்க இவ்வளவு துல்லியமா கண்டுபிடிப்பீங்கன்னு எனக்கு தெரியாது என்று சொன்ன உடனே பெரியவர் சிரித்தார். நீ பாவம், உன்னை நான் ஒன்னும் சொல்லக்கூடாது. ஆனா எலி தன் பசிக்குன்னு வைத்துக் கொண்டிருப்பதையா ஒரு சன்னியாசி தான் எடுத்துக்கணும்? இதையா நான் எடுத்துக்கணும்? இதையா நீ எனக்கு கொடுக்கணும்? இது ரொம்ப பாவம்.
இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுக்கென்று ஒரு உணவை கொடுத்திருக்கிறான். அதனால அது அது தனக்கு தெரிந்த விதத்தில் அதை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால இப்ப நாம என்ன பண்ண போறோம் தெரியுமா என்று கேட்டார். விவசாயி என்ன செய்வது என்று தெரியாமல் பார்க்க, கிளம்பு, இந்த முறத்தை எடுத்துக்கோ, நாம் இப்ப நேரா எந்த எலிவளையில நீ எடுத்தியோ அந்த எலிவளையை நோக்கியே போகிறோம் அப்படின்னார். எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம், திகைப்பு. கிளம்பி விட்டார்கள். அதற்கு பிறகு என்ன நடந்தது தொடர்ந்து சிந்திப்போம்.